அம்மா வேற எப்படி ஓடிட்டு ஐயா.
பன்னெண்டு வருஷமா ஒன்ன காதலிச்சுட்டு அவன் எவன்
நான் அவளை காதலிச்சிருந்திருக்கேன், அவன் என்ன காதலிக்கல
அட கடவுளே.
கட்டிக்கிறாங்க அப்படின்னா.
சரி,
நான் தான் உங்க வீட்டுக்காரம்மா சும்மா உடனே செருப்பு பிஞ்சிருந்தா நீங்க தப்பா நினைக்காதீங்க, அதுல நேர்ல வந்து அப்படின்னு நேர்ல வந்து ஒரு ஆறு லட்சம் இல்ல பத்து இருபது லட்சம் ரூபாய் செலவு பண்ணி இருந்தேன்ல, கூட போயிட்டா எனக்கு எப்படி இருக்கும்?
எதுக்கு அவி பேசணும்? ஆமா.
அதான் பார்க்காம கல்யாணம் முடிச்சு வச்சு கடைசியில வேற ஆள்கிட்ட கொடுத்த மாதிரிதான் இருக்கும். நம்ம மனசுல என்ன இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்க வேணும்.
ஆகையால் என்றார் பெண்ணானவள் என்னுடைய பிறந்தாலும் அவள் அந்த மனதில் உலக இலக்கிடமா என்று பார்த்து விடலாம்.
யாரு? ஆமாமா, ஆமா.
எப்படி செய்ய செய்து கேளு.
என்ன
இந்த பெண்ணின் பெயரை சொல்லி நீ மூணு நேரம் கூப்பிடணும்.
மூணு நேரம்.
உன்மேல் ஆசை இருந்தால் பெண்ணு உனக்கு சத்தம் கொடுத்தா நீ கூட்டிட்டு போ.
ஆ சரி,
நான் மூணு நேரம் கூப்பிடுவேன். என் மேல் ஆசை இருந்து பெண்ணாவள் எனக்கு சத்தம் கொடுத்தால்
நீங்க கூட்டிட்டு போங்க ஐயா.
கூப்பிடு பார்க்கலாம்.
ஐயா நான் தான் முதல்ல கூப்பிடுறேன்.
கூப்பிடு.
பெண்ணே அகலிகா, அகலிகா, இது என்னது? இப்ப இது என்ன சத்தம்? பெண்ணே அகலி, பெண்ணே அகலிகா, ஐயோ அகலிகா அகலிகான்னு மூணு நேரம் சத்தம் கொடுத்து ஒண்ணு என்ன மிருகம் கிடக்கு.
இந்திரா, நீ மூன்று முறை அழைத்து இந்த பெண்ணு உனக்கு சத்தம் கொடுக்கலடா.
ம்
இப்ப நான் கூப்பிடுறேன் பாரு.
ஆ
கூப்பிடட்டுமா? கூப்பிடட்டுமா?
நான் சத்தம் கொடுத்தா சத்தம் கொடுக்க நீ இன்னும் சுப்பிக்கிட்டே ரைஸ் வச்சு நான் கூப்பிடும் போது அந்த பெண்ணு எனக்கு சத்தம் கொடுக்கல.
ஆஹா,
ஒரு வயசானவர் சத்தம் கொடுத்த பிறகு சத்தம் கொடுக்க போறாங்க.
பாருடா. அப்படி அந்த கௌதமரிசி அழைக்கின்றார். என் பெண்ணே அகலிகா.
சுவாமி
அடுத்தது அடுத்தது கூப்பிடும், அடுத்தது கூப்பிடும்.
அதான் சத்தம் கொடுத்தா சார். அப்புறம்
நான் மூணு நேரம் கூப்பிட்டாதான் நம்பு.
என் பெண் அகலிகா.
பிராணநாதா
போதும் போதும், சும்மா இருடா. பெண்ணாக எனக்கு தான் சத்தம் கொடுத்திருக்கிறா, எனக்கு தான் சொந்தம்.
ம்
நாங்கள் புறப்படுகிறோம்.
எங்க போறீங்க? வாய் பெண்ணே, ஒழுங்கா நான் சொல்றதை கட்டி என் கூட வா.
சொல்லு
இல்ல பிரச்சனை ஆயிரும். ஐயா அந்த பெண்ணு எனக்கு அந்த பெண்ணு எனக்கு வேணும்.
பாரு, என்ன வந்தாலும் இந்த பெண்ணை உனக்கு
விட முடியாது, முடியாது, நானும் விட்டு கொடுக்க முடியாது.
இந்திரா, பிரச்சனை பண்ணாதடா. தேவசபையில் உனக்கு எத்தனையோ பெண்கள் இருக்கின்றார்கள்.
ஐயா தேவசபையில உங்க வயசுக்கு தகுந்தாலும் உன்னை பார்த்து ரெடி பண்ண நிறையா இருக்கு.
எனக்கு அது தேவையில்லை. எனக்கென்று பிறந்த பொருள், எனக்கென்று கிடைத்த பொருள், எனக்கு.
சொந்தம்.
இல்ல ஐயா, விட்டு கொடுத்துருங்க, நான் எனக்கு வேணுங்கிறதில்ல, அதனால நான் குடும்பம் நடத்த முடியும்.
ஆ, இந்திரா அப்படின்னு சொன்னா என்னோட சொல்லட்டும், நேர தேவாக்கு போவோம்.
ஆ
உன்னுடைய தேவாக்கள் இந்த பிரச்சனையை சொல்லுவோம். தேவாக்கள் என்ன தீர்ப்பு சொல்றாங்களோ அதை நாம் ஏற்றுக்கொள்வோம்.
அப்படியே எல்லாருமே எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. வாங்க.
இந்திரா அப்படித்தான் நினைக்கிறான்.
ஆமாப்பா,
நம்ம ஊருக்குள்ள நம்ம என்னதான் தவறு செய்தாலும் அடுத்த ஊருக்காரர்கிட்ட கொடுக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா.
வந்தவரே வாரும் வாரும், என்னுடைய நாட்டு அழகிய பெண்ணை என்கிட்ட ஒப்படைச்சது வெறுங்கையோட போகல, நான் பார்த்துக்கிடுறேன்.
ஆ அப்படியே பார்க்கலாம் ஐயா.
புறப்படலாமா?
ஆகட்டும் ஐயா.
மூன்று பேரும் எப்படி வருகின்றனர் பாருங்கள். மூன்று பேருமாக பிரச்சனை முடி நோக்கி வருகின்றார்கள். பார்த்தார் வந்திருக்கும் தேவாதி தேவாக்கள்.
என்ன சொல்லுகின்றார் தம்பி?
அண்ணே, அதுவும் எட்டி பாருங்க.
அதே அப்பா, அது யாரு?
ஒரு இரண்டு வருகின்றார்கள்.
ஆமா
ஆனா யார்
தம்பி, இப்படியா இருக்கும்?
எப்படி
ஏதாவது கனப்பட்டு ஏதாவது பெண் வந்து கடல்ல விழுந்து குதி குதிச்சு சாகலாம் போயிருப்பா போல.
சண்டை போட்டுட்டு செத்ததெல்லாம் அந்த கால பெண்கள்.
வேற
இப்ப அம்மி குழந்தை தலையில போட்டு கொண்டுகிட்டு அவன் நிம்மதியா உட்கார்ந்துட்டு இருப்பான்.
புருஷன் தலைவரோ
இப்ப நிறைய வீடுகள்ல அம்மி கிடையாது. ஏன் தெரியுமா?
அங்க இருக்கு.
இந்த குழந்தைய தூக்கி தலையில போட்டு கொண்டு போடுறான். பொண்ணை மறந்துட்டான்.
என்னது?
கிரைண்டருக்குள்ள ஒரு குழம்பு இருக்கு, அதை தூக்கி நச்சு நச்சாலும் மண்டையை போட்டுருவாரு நீ. ஆனா கிரைண்டர் குழம்பு தேவையில்லை, அம்மி குழம்பும் தேவையில்லை.
ஆ
நம்ம செட்டுக்காரன் இருக்க காப்பு மாட்டேரு.
ஆமாமா.
அண்ணன் கிட்ட சொல்லி ஒரு உயர வாங்கி சொல்லிடணும்.
சட்டியார் எங்க
அண்ணன்
எங்க தெரியும் இருக்காரு?
ஒரு ரெண்டு ஒயர் எடுத்து உன் மூக்குள்ள கொடுத்துட்டு சுச்ச போட்டு மாப்பிள்ள மாப்பிள்ளை ஆயிடுவாரு.
மாப்பிள்ள
அது நமக்கு லைட் இருக்கு.
போட வேண்டியதாயிரம். அதனாலதான் எங்க வீட்டுல
பாக்காரு மூக்குல சொல்லணும்னு கேட்காரு.
ஏன் அத்தான பாத்தீங்களா தோப்பு காட்டுக்குள்ளே கண்ட ஆத்தான் சொல்லு அப்படின்ற மாதிரி இப்பதான் என் வீட்டுல அதனாலதான் விவரமா எல்லாம் வச்சிருக்கேன்.
அண்ணே புருஷங்கிட்ட சண்டை போட்டு வந்த பெண்ணு மாதிரி எனக்கு தெரியலையே.
ஆ
ஏன்னா பக்கத்துல வர அந்த பிள்ளை கையை பிடிச்சிருக்காரே,
ஆ பிள்ளை காதலிச்சுட்டு விட்டுட்டு போயிட்டானா காட்டுக்குள்ள.
காதுல மாதிரி எனக்கு தெரியல. பிள்ளைங்க தான் அநியாயம் பண்ணுதுன்னு நினைக்கிறேன்.
உண்மையிலே எனக்கும் அப்படி ஆயிடுச்சு.
ஆமா, இவனை கூட இவனை கூட ஒருத்தி.
ஆமா, ஒருத்தியா
ஆனா உன் கூட வந்தாலும் விளங்கிட்டான்.
எப்ப பணத்தை பாக்குறதுல வயசான பாட்டி சிரிச்சாலும் போல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்துருவோம்.
அவன் நல்ல வாங்கி கொடுப்பான்.
ம் அப்ப எங்க பாட்டி சும்மாதான்
ஆகையினால் சரி அண்ணே நல்லா பாருங்க, நம்ம
ஆ ஆமா, பக்கத்துல யாரோ ஒரு வயசானவர் வந்துட்டு. ஆமா
அம்மா பெண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு, அவனை அழைத்து வருகிறார்.
ஆமா
கௌதமருக்கும் பெண்ணுக்கும் சம்பந்தம் கிடையாது, ஒரு தபசாலி.
ஆமா.
இவர் என் பெண்ணை அழைத்து வருகின்றார்.
அப்படின்னா என்ன பக்கத்துல வந்த?
வரட்டுமே அப்படின்னு தேவார்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் போது மூணு பேரும் தேவசபைக்கு வருகின்றார்கள்.
ஆமா.
பார்த்தா தேவார்கள் இந்திரகுமார்
ஆ ஆ ஐயா ஐயா வாருங்க.
நாங்க தான் உங்களை கூப்பிடணும். வாருங்கள் ஐயா, வாருங்கள் ஐயா. கௌதமரிஷி ஐயா, தாங்களும் வாருங்கள்.
அப்பா நான் ரொம்ப நேரமா டயர்டாயிட்டு எனக்கு உடம்பு எனக்கு குடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சரி, குடிக்கிறது குடிக்கிறதுக்கா
தண்ணி தண்ணி இருந்தா
ஐயா? தண்ணி இருக்கா ஐயா? குடிக்கிறது சொல்ல கொடுக்கலாமா?
குடிக்கிறதுக்கு
அவன் உனக்கு தரேன்னா கால் வலிக்கு எழும்ப முடியல நீ.
தண்ணி
அதெல்லாம் உடனே
அதுக்காக உடனே மோண்டு வந்து கொடுத்துருவாங்க.
இந்த பாருங்க, யாருங்க புதுசா இருக்கிறா?
ஆ லைட்டு ஆஃப் பண்ணி கொடுங்க. அவங்க தெரியுமா?
யாரு?
அதை சேர்ந்த நாடகம் சேர்ந்த அமிர்தம் கிடைத்தோம்.
ஆஹா,
முதல் கிடைக்கக்கூடிய அமிர்தத்தில் என்ன பொருள் வந்து பிறக்கின்றதோ அதுதான் தெய்வேந்திர நாடி எனக்கு.
சரி
முதலில் அமிர்தம் கிடைக்கின்ற போது அதுல வந்து ஒரு கழுதை வந்து பிறந்தது.
ஐயா, உங்க பங்காரமா கருதி
ஆமா ஆமா, கழுதை அடித்தில் ஓட்டி விட்டேன்.
பிறகு
அடுத்த கௌதமரிசி வந்தாங்க அமிர்தம் கிடைந்தோம்.
சரி,
அதுல அழகான ஒரு பெண்ணுன்னா அப்படி சாமுத்திரிக்க லட்சணத்தோட
பிள்ளைய தொடாம பேச பேசி முடிச்சுக்கணும்.
ஐயா சாரி மன்னிச்சுட்டுங்க. இப்படிப்பட்ட அழகான பெண் வந்திருக்கா.
சரி,
இந்த பெண் வந்து எனக்கு தான் சொந்தம்னு நான் சொல்றேன்.
ஆஹா,
அவனுக்கு
அம்மா,
சொந்தப்பட்டு அவர் சொல்லுகின்றார்.
சரி,
நீங்க ஒரு நல்ல
தீர்ப்ப சொல்லி பெண்ணை ஒப்படைச்சு வைக்கணும்.
ஆமா
பார்த்தா தெய்வம் அப்போ எத்தனை பேசி அமர்ந்து கிடைச்சிருக்கிறாங்க. எதுக்கும் கௌரவத்தை
எப்போ ஐயா சொல்லுங்க.
இந்த பெண்ணாக யாருடைய
ஐயா சேர்ந்து அமிர்தம் கிடைந்தோம்.
ஆஹா,
கிடைந்த அமிர்தத்துல பண்ணு.
சரி இருக்கட்டும். உனக்கு வயது இந்திரன் கட்டிலம் பெண்ணை இந்திரனுக்கு விட்டு கொடுக்கலாம்.
சரி ஐயா, நான் கிடைந்த அமிர்தத்திலே பிறந்த பண்ணு எனக்கு தான் ஐயா சொந்தம்.
அப்படியானால் கௌதமன் எனக்கு வேணுங்கிறாரு, இந்திரன் எனக்கு வேணுங்கிறார். இப்போ ஒரு லட்சம் ரூபாய் வச்சிருங்கன்னு சொல்றது, இடமும் ஆறு கஞ்ச சொல்றதுக்கு ஒரு ரூபா
இல்ல.
ஆமா
அது எப்படி? அப்போ தெய்வாக யோசிக்கிறாங்க. நியாயப்படி பார்த்தா இந்த பெண் கௌதமருக்கு பங்காகவே பிறந்தவை. ஒரு நியாயத்தை பிடிச்சி கௌதம கையில கொடுத்தாங்களே, இந்த குணம் தேவனத்தை நம்ம இருக்க விட
ஆமா ஆமா யாருக்குமே சும்மாவே நம்ம அதை ஒரு டாக்டர் பண்ணிட்டு இருக்கோம், அதை செய்ய இதை செய்யல.
அனுப்பிடுவான். சீட்டு இருக்கிற சீட்டு கழிச்சிட்டு
ஆ சரி சரி ஆமா ஆமா ஆ
எந்த கௌதமருக்காக பேச முடியாது.
ஆ
சரி,
ஆமா ம்
பெண்ணை இந்திரன்ட்ட கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நியாயத்தை பேசி இந்திரன் கையில பெண்ணை கொடுத்தானால் கௌதமர் சும்மா விடுவாரா?
ஆனால் இதை நம்மளுக்கு சாபத்தை அள்ளி போட்டு
கல்லாகவும் மண்ணாகவும் முதல் கதை சொல்லி சாபத்தை போட்டுருவாரு.
ஆமா அப்படின்னா ஆ ஆ
அண்ணா போனா இல்ல கல்லா உட்கார்ந்துருவீங்களே, பாரமா போறதா யாருமே
அது மட்டும் இல்லாம இது போவா சின்ன அடிச்சுட்டு போயிருவாங்க.
அது தேவை.
இல்ல இல்ல இந்த தம்பி எதை சொன்ன அதனாலதான் கேட்டேன்.
ஆகையினால் பார்த்தா தேவார்கள், ஐயா பெரியவர்களே, நியாயம் தெரிந்தவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க.
ஆ ஆஹா ஐயா ஆ ஆமா
இந்த தீர்ப்பை நாம இன்னைக்கு சொல்ல போறோம்.
ஐயா இந்த தீர்ப்பை சொல்லணும்னு சொன்னா கூடுற ஆளு
ஆ ஆ ஆ
நம்ம சபையில வயசு கூடுற ஆளுனா
கேட்டு பாருங்க, யாருக்கும் நல்ல தீர்ப்பு இருந்தா சொல்ல.
ஐயா மவக்கல்யரே
ஐயா சொல்லுங்க.
பெண் இரண்டு எப்படி சரியாக கொடுக்கலாம்?
சரி ஐயா, ஒரு பெண்ணுக்கு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க.
ஆமா
பெண்ணை ரெண்டு பேருக்குமே கொடுக்க வேண்டாம் ஐயா.
ஆ
கடல்ல பிறந்தா அப்புறமாக பெண்ணு இந்த பெண்ணு, அதுக்கு நல்லது கெட்டது சூதுவாது ஒன்றும் தெரியாது.
ஆ ஆமா
எல்லாம் சொல்லி கொடுத்து அந்த பெண்ணு ஒரு பத்து கொடுக்குற ஐயா.
பத்து மாசம் எனக்கு ஐயா மௌனே, நீ இப்பதான் வருது எல்லா வாழ்க்கையும் ரோட்ல அலையுறீ அப்படின்னு.
ஆ ஆ
உங்களை நான் கனவில் ஏற்றி விடுவேன் ஏற்பட்ட தீர்ப்பை சொன்னான்.
ஆ
உங்க வயசுல இந்த மாதிரி நீங்க பேசலாமா?
ஐயோ நியாயத்தை கேட்போம்.
ம் சொல்லாது சொல்லாது.
இந்த தீர்ப்பு செல்லாதியா? அடுத்தது
கேளுங்க.
ஐயா கண்ணவரே சொல்லு பாப்போம்.
கௌதமருக்கு ஆறு மாசம், இந்திரனுக்கு ஆறு மாசம்.
சரி, எப்படி தீர்ப்பு தான்?
சரி, ஆறாவது மாசம் பிள்ளை பிறந்துச்சு.
இல்லடா, திடீர்னு ஆறு மாசத்துல பிறக்காது.
எங்க?
அவருக்கு ஆறு மாசம் இவருக்கு ஆறு மாசம் ஒரு வருஷம் சரியா போச்சா?
ஆமா.
குழந்தை பிறந்தா பிள்ளைக்கு அப்பா யாரு?
வீட்டுல இருக்கும்போது குழந்தை பிறக்கும், அவரு அப்பா,
ஆ
அடுத்தவர் சித்தப்பா.
சரி, டாக்டர் குழந்தை பிறந்தா
கரெக்டான வருஷம் வருது.
இப்ப என்னன்னா, இந்திர வீட்டுக்கு போது அகலிக்கு குழந்தை பிறந்தா கௌதம பெரியப்பா, கௌதமர் வீட்டுல இருக்கும்போது இந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்தா இந்திர சித்தப்பா.
அப்படியா?
ஆஹ் எல்லாரும் அகத்தியத்தை கேளு.
இந்த தீர்ப்பு செல்லாது. ஐயா அகத்திக்கீரை அகஸ்திய பெண் ஒன்று ஆடவர் இரண்டு எப்படி? சரி ஐயா அங்க வர நீங்க கூட்டு வர இருக்கா? இந்த தீர்ப்பு செல்லாது.
அவன் கடைக்கு போயிட்டு வரக்குள்ள இவன் பொண்ணை கூட்டிட்டு வரலான்னு பாக்கலாம்.
அந்த தீர்ப்பு கூட்டிட்டு போன மாதிரி.
டாக்டர் தான் பொண்டாட்டி நீ கொண்டு போனானா வெட்டி விடுவோம் பொண்ணு பொண்ணுன்னா.
ஆமா ஆமா ஆமா.
குள்ள மணி வரை
நான் நட்டமாக இருந்தா ஐயா
ஒரு பெண்ணு இரண்டு ஆடுகளை சண்டை போடுறாங்க.
ஆ
பெண்ணை இல்ல இந்திரனுக்கு கொடுப்பதா ஒரு நியாயம்?
ஐயா தீர்ப்புன்னா நான் கரெக்டா சொல்லுவேன்.
கண்டிப்பா.
ஏன்னா அந்த பெண் சண்டை போடக்கூடாது, பெண்ணுக்கு ஒரு கலகம் வரக்கூடாது.
சரி,
நமக்கு இந்த பெண்ணுக்கு சொல்றது பிடிக்காது.
யோ தீர்ப்ப சொல்லும் ஐயா.
ஐயா இந்த பெண் வந்து என்ன ஆடவர் ரெண்டு பேரு, இதுல ஒரு நாலு மாசம்,
நான் சொல்லியாச்சு ஐயா.
நான் சொல்றது நாலு மாசம்.
சரி, நாலு மாசம்.
இந்திரனுக்கு ஒரு நாலு மாசம், கௌதமருக்கு ஒரு நாலு மாசம், ஏன் நான் தீர்ப்பு சொன்னவனுக்கு ஒரு நாலு மாசம்,
சரி,
ஏப்பா
மொத்தம் ஒரு மாசம். இப்படி நாலு மாசத்துக்கு ஒரு இருந்தான்னா நான் அந்த பிள்ளைய காட்டுக்குள்ள கூட்டு போய் அவனுக்கு என்ன
வாயில வெட்ட வெட்டுவாடி.
எதுக்கு தேங்காய் உடைக்க?
அவன் அங்க ஒரு கழுதை இருக்கு.
ஐயா எட்டு எட்டு கொடுக்காதீங்க ஐயா.
ஆறு மாசத்துக்கு அவனுக்கு வேண்டாங்கிற நீ நாலு நாலு மாசம் கணக்கு போட்டுட்டு இருக்க.
ஐயா அப்படி வேண்டாம். தீர்ப்பு இந்த பிள்ளை நேரம் எங்க பிறந்தாலும் தள்ளி இருக்கு ஐயா.
ஏண்டா பேசாம இப்படி செஞ்சாங்க?
எப்படி
இந்த பிள்ளைய துண்டு துண்டா வெட்டி
ஆ துண்டா துண்டா ஆ சரி
ஒரு பாட்டில போட்டு கொஞ்சம் காயத்துல உப்பு தூள் கொஞ்சம் விரசி கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊத்தி தாளிச்சு ரெண்டு
போட்டு
ஐயோ
பேருக்கும் ஆள் கொஞ்சம் கொடுத்துட்டான். எப்பப்ப அகலியா ஞாபகம் வருதோ அப்பதான் ஊருக்கு நினைச்சிட்டு
அகலியா
அப்ப என்ன அகலி இருக்காயா?
பெண்கள் ஊர் வச்ச வியாபாரம் எப்படி
பாண்டியன் ஊறுகா அப்படின்னு சொல்லி சில ஊறுகா ஆண்கள் பேர்ல இருக்கு.
வாங்க மாட்டோம்.
ஆனா அந்த பவானி ஊறுகான்னு ஒண்ணு இருக்கு.
எங்க ஊர்ல துளசி ஊறுகாய் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆட்சி ஊறுகா ஆம்பளை பேர்ல ஒரு ஊறுகா தான் இருக்கு.
அதான் வாங்க மாட்டோம்ல.
ஆனா பெண்கள் பேர்ல எவ்வளவு ஊறுகா தம்பி. அப்பா ஆ ஆ
அதுவும் ஆகாது. நான் ஒரு தீர்ப்பு சொல்றேன் கேட்டீங்களா? பெண்களை
அலைகடலே
இந்த பெண்ணை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு சொன்னா மறுபடியும் போகணும். இரண்டு பேரும் ஒரு ஆளுக்கு ஆயிரம் வருடம் ஒரே மூச்சியில தண்ணீருக்குள் மூழ்கணும். இந்த பெண்
இதுதான் தீர்ப்பு.
அருமையான
நீ மூழ்கிருவியா?
கண்ணூரை
சான்ஸ்.
நான் முங்கிருவேன், நான் முங்கிருவேன். வாய்ப்பே இல்லை. தீர்ப்புன்னா இதுதான் தீர்ப்பு.
பாருங்க, பெண்ணை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்க ரெண்டு பேருமே சலைகள் போங்க.
ம் அப்படி ஆகட்டும் ஐயா.
அப்படி என்று சொன்னவுடனே கௌதமரும் இந்திர குமாரம் அலைகளுக்கு வருகின்றார்கள். கௌதம ரிஷி பேசாம கரையில் உட்கார்ந்துட்டாருன்னா எந்த வேலையை செஞ்சாலும் முதல்ல அவன் தான் செய்வான்.
ஆ ஐயா கவலரிசி, முதல் முதலாக அலைகடலில் முதல் நாம இந்திரனாக போறேன்.
போடா போடா,
நான் முங்க போறேன், முங்க போறேன்.
நீ கடலோட போ.
கிளம்பா சத்தம் போடாம இருக்க மாட்டாரோ பண்றது.
அப்படி கௌதமரை அமர்த்தி அலைகடலுக்குள் வருகிறார்.
ஆமா ஆ
வந்தா பாருங்க, கஷ்டமான வேலை செய்யப்படுற சொன்ன மாதிரி வாய்ப்பே கிடையாது.
ம்
ஆயிரம் அலைகடலுக்குள் மூழ்கியிருப்பது சொன்னா அது முடியுமா? அது ஆனால் வேலை செய்யும் போது நாம இருந்தாலும் யாரை நினை
பொண்டாட்டிய வைக்கணும்.
பொண்டாட்டி நினைச்சா ஒரு காலம் வர மாட்டான் மூதி.
எப்ப ஒரு நூறு கிலோ மூடையை தூக்கணும் இல்லையா? உலகத்திலே ஒவ்வொரு புருஷமாருக்கும் பொண்டாட்டி தான் எதிரி, வேற யாரும்.
ஆமா சரி,
ஒரு நூறு கிலோ மூடையை தூக்கணும்னா நான் சுசிலா அப்படின்றது யாரையா பொண்டாட்டி?
ஏன் சுற்றுலா
ஆமா பேர சொல்லிட்டேன்னா துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, மூடை தூக்கிறது, என்னென்ன வேலை இருக்கோ எல்லாம் சொல்லி முடிச்சிருவேன்.
சரி,
ஆனா கடைசியில சாந்தி சாந்தமாகும்.
அது என்ன
சாந்தியாரு
ஏன் குழந்தையாரு? ஆனா ரொம்ப கஷ்டமான வேலை செய்யணும்னா முதல்ல பொண்டாட்டி பேர சொல்லணும்.
பாரு, அதாவது ஒரு கஷ்டமான வேலை செய்யும் போது நாம இருந்தாலும் சரி, ஒண்ணு கடவுளை நினைக்கணும், இல்ல பெற்றெடுத்த தாயை நினைக்கணும்டா.
ஆ ஆ தாய் என்பதுதானே முதல்ல.
ஆனால் பெண்ணை நினைத்தவன் எந்த நினைக்கவே மாட்டான். இவன் அகலிக ஞாபகத்திலே போனா பாத்தீங்களா? அலைகடலுக்கு சென்றவனே அகலிகா அகலிகா அகலிகான்னு போனானே, தண்ணிக்குள்ள போனா எப்படி அகலிகா உண்டு நன்றி
எப்படி?
அந்த சமயத்திலே இந்திரபகவான் எப்படி சென்று மொழியினா பாருங்க.
நான் என்பது
அகலிகான்னு ஒரு சத்தம் போட்டான்.
ஆமா பெரிய
பாடி சத்தம் வெளியே வாய் திறந்ததுல பாதி வெளியே போயிட்டு பாதி தண்ணீருக்குள்ள அமர்ந்தா.
ஆஹா
அப்ப பாருங்க, ஐநூறு வருடம் அழகாகவே மொழி முடிக்கல.
சரி.
அதற்கு மேல இந்திரனுக்கு தண்ணிக்குள்ள இருக்க முடியல,
ஆ திட்டுப்பட்டு அடிக்குது.
மூச்சு விட்டுது, இருக்க முடியல.
ஆ அம்மா பெரிய வந்துட்டோமா?
பார்த்தா மரிசி கரையில உட்கார்ந்து இருக்கிறேன், காலை பிடிச்சு கரையில அப்ப கரை பிடிக்க முடியாது.
ஆ சரி. ஆ இந்த
என்ன வந்தாலும் உயிரே போனாலும் இந்த அகலிக்கு நம்ம வேணும்.
இந்த கடலுக்குள்ள விழுந்தாருன்னு எனக்கு ஒரு பழைய ஞாபகம் இருக்குங்க.
எப்படி?
இப்ப எல்லா ஊர்லயுமே.